நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe channel. அந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இந்த பதிவில் இப்போ ஏற்கனவே வந்து நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் என்ன சட்ட வழிமுறைகள் வந்து நாம் வந்து இருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதே சமயம் வந்து புதுசாக வந்து கொண்டு வரப்பட்ட இந்த குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தையே வந்து மாற்றி அமைக்கப்பட்டு புதுசாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா இந்த சட்டத்தில் வந்து சொல்லப்பட்ட புதிய வழிமுறைகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். பொதுவா வந்து ஒரு குற்ற சம்பவம் வந்து நடைபெற்று போகிறது அல்லது வந்து நடைபெற்றது என்று தகவலை வந்து நம்ம புகாராக காவல் நிலையத்தில் கொடுக்கும்போது அந்த புகார் மீது அந்த புகாரில் காக்னிசபிள் அஃபென்ஸ் வந்து நடைபெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புகார் கொடுக்கும்போது அந்த புகார் மீது உடனடியாக வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுதான் வந்து CrPC வந்து செக்ஷன் 154 கிளாஸ் 1ல வந்து சொல்லப்பட்ட விஷயம். ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம போலீஸ் கிட்ட கொடுக்கும்போது அதன் மீது வந்து முதல் தகவல் அறிக்கை FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை வந்து ஆரம்பிக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயம். குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் பிரிவு 154ல சொல்லப்பட்ட விஷயம். இதை தான் வந்து Lalita Kumari versus state of UP 2014ல supreme court கொடுக்கப்பட்ட கைட்லைன்ஸ்ல சொல்லப்பட்ட விஷயம். இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் தொடர்பான ஒரு புகாரை நாம் காவல் நிலையத்தில் கொடுக்கும்போது அதன் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத போது நாம் சிஆர்பிசியில் வந்து என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா 154(1ல வந்து நம்ம வந்து புகார் கொடுக்குறோம் காவல் நிலையத்தில். அவங்க வழக்கு பதிவு செய்ய மறுக்கும் போதோ இல்லை வழக்கு பதிவு செய்யாமல் அதன் மீது வந்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத போது நாம் வந்து பிரிவு 154 கிளாஸ் வந்து 3ல வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எஸ்பிக்கு வந்து நம்ம அந்த ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக முன்னதாக போலீஸிடம் வந்து கொடுக்கப்பட்ட புகாரை இணைத்து வந்து நம்ம வந்து ஒரு முறையீடு வந்து செய்கிறோம். இதற்கப்புறமும் வந்து போலீஸ் தரப்புல எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்துல பிரிவு 156(3ல வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்து நமது புகார் மீது நடவடிக்கை எடுக்க பரிகாரம் வந்து தேடுவது உண்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னதாக நாம் வந்து பின்பற்றப்பட்ட சிஆர்பிசியில் வந்து சொல்லப்பட்ட வழிமுறைகள். இப்ப புதிதாக வந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா இந்த சட்டத்துல வந்து என்ன புதிய வழிமுறைகள் வந்து சொல்லப்பட்டுள்ளார்கள் அதை பற்றி பார்க்கலாம்.
முன்னதாக வந்து நம்ம இந்த காக்னிசபிள் அஃபென்ஸ்ல வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா FIR register பண்ணோம்னு சொல்லிட்டு பழைய சிஆர்பிசியில் வந்து 154ல வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ புதிதாக வந்த இந்த BNSSல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிரிவு வந்து 173ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 173வது பிரிவை பற்றி நம்ம வந்து விளக்கமாக பார்க்கலாம். 173வது பிரிவில் கிளாஸ் 1ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அஃபென்ஸ் நடக்குது, ஒரு குற்ற சம்பவம் தொடர்பாக நம்ம வந்து புகார் கொடுக்கும்போது அதனை வந்து வாய்மொழியாகவும் கொடுக்கலாம், இல்லை எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன். இப்போ ஏற்கனவே இருந்த சிஆர்பிசியில் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனை பற்றி தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. இதில் வந்து மிக தெளிவாக வந்து எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலியமாக வந்து புகார் தரலாம். அப்போ அந்த எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நாம் வந்து இமெயில் மூலமாகவோ இல்லை வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லலாம், டெலிஃபோனிக் கம்யூனிகேஷன் மூலியமாக சொல்லலாம் புகாரை வந்து, அல்லது வந்து வாட்ஸ்அப் மூலமாக, அல்லது வந்து இணையதளம் மூலமாக வந்து நம்ம வந்து புகார் கொடுப்பது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலியமாக நாம் வந்து புகார் கொடுப்பது. ஓரலாக கொடுக்கும்போது அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை வந்து எழுத்து மூலியமாக எழுதி அவருக்கு வந்து படித்து காண்பிக்க வேண்டும். யாருக்கு? அந்த புகார் கொடுக்கும் நபருக்கு வந்து அந்த தகவல் கொடுக்கிறார் இல்லையா, புகாரை அந்த நபருக்கு வந்து படித்து காண்பித்து அவரிடம் வந்து அவருடைய கையொப்பத்தை வந்து பெற வேண்டும். இந்த மாதிரி வந்து அதாவது வாய்மொழியாக கொடுக்கும்போது இதை வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலியமாக வந்து ஒரு புகார் கொடுக்கும்போது அந்த புகார் கொடுத்த நபரிடம் 3 நாட்களுக்குள் கையொப்பம் பெறப்பட்டு அதனை வந்து பதிவு செய்யப்பட்ட பிறகு அந்த புகார் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் இந்த புதிதாக ஏற்றப்பட்ட இந்த 173வது பிரிவில் கிளாஸ் 1ல வந்து சொல்லப்பட்ட விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்போ இதுல முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏரியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இந்த 173வது பிரிவில் கிளாஸ் 1ல. அதாவது அது அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா எந்த ஏரியாவில் வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காமல் அது வந்து பக்கத்து ஏரியாவாக இருந்தாலும் ஒரு புகார் வந்து வரைபடும் போது அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏரியா என்று சொல்வார்கள். அதாவது 2012ஆம் ஆண்டு நிர்பயா வழக்கு வந்து நடந்தது. அந்த நிர்பயா வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோ FIR பற்றி சொல்லியிருப்பாங்க. வர்மா கமிட்டி, வர்மா ஜஸ்டிஸ் வர்மா வந்து அவருடைய கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணும்போது அவர் ஜீரோ எஃப்ஐஆரோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்லி அதனை வந்து வரவேற்கும் என்று சொல்லி அவருடைய அந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருப்பார். அதன் அடிப்படையில் வந்து இந்த ஜீரோ FIR அப்படின்றத தான் இங்க வந்து சொல்றாங்க. அதாவது ஒரு காவல் நிலைய வரம்புக்குட்பட்ட அந்த இடத்தில் வந்து குற்றம் நடைபெறாத போது பக்கத்து காவல் நிலையத்தில் தொடர்பான அந்த இடத்தில் வந்து புகார் வந்தாலும் அந்த இடம் சம்பந்தமாக வந்து ஒரு வழக்கை வந்து பதிவு செய்யவிட்டு அதனை வந்து சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையத்திற்கு வந்து அனுப்ப வேண்டும் என்பதுதான் அந்த ஜீரோ FIR. அதை பற்றி தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க மிக தெளிவாக. அதற்கப்புறம் வந்து இப்போ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ உமன்ஸ் ரிலேட்டடான அஃபென்சஸ் வரும்போது அதன் மீது வந்து உடனடியாக வந்து முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்ய வேண்டும். அதே போல அதனை வந்து ஒரு உமன் போலீஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அந்த இன்ஃபர்மேஷனை. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு இந்த மாதிரியான உமன் வந்து ஏதாவது ஒரு அஃபென்ஸ்னால பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க வந்து டெம்பரரி ஆர் ஒரு பர்மனன்ட் ஆர் வந்து ஃபிசிக்கலி டிசேபிள்டு பர்சன்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான பர்சன்ஸ் கிட்ட அவங்களுடைய ரெசிடென்ஸுக்கே போயிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே போயிட்டு அந்த புகாரை வந்து பதிவு செய்து வர வேண்டும். அவர்கள் சொல்லும் வாக்குமூலத்தையும் வந்து பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் தான் வந்து இந்த பிரிவில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வாய் பேச முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்க கிட்ட புகாரை வந்து எப்படி வாங்குவது என்று பார்க்கும்போது ஒரு இன்டர்பிரிட்டர் ஆர் வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டர். இப்போ வந்து போக்சோ கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை வந்து என்ன சொல்லுவது என்று புரியவில்லை என்ற காரணத்தை அந்த குழந்தைகளுடைய லாங்குவேஜை வந்து அவங்க ஸ்பெஷல் எஜுகேட்டர் மூலியமாக வந்து அவங்களுடைய புகார் அவங்களுடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்யலாம் என்பதையும் இந்த பிரிவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த 173வது பிரிவில் கிளாஸ் 2ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த புகார் கொடுக்கும் நபருக்கு அந்த FIR copy வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து கொடுக்கணும்னு சொன்னது. இப்போ இதே தான் வந்து நம்ம ஓல்டு சிஆர்பிஎஸ்ல பார்த்துருப்போம். 154 பிரிவு சப் கிளாஸ் வந்து 2ல வந்து சொல்லியிருப்பாங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து அந்த FIR copy வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 173ல கிளாஸ் 3 வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 years or more than, அதாவது more than 3 years and it is below the 7 years, அதாவது 3 வருடங்களில் இருந்து 7 வருடம் வரை, 7 வருடங்கள் வரை குற்றம் தொடர்பான ஒரு புகார்கள் வரும்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற டிஎஸ்பி கிட்ட, டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கிட்ட வந்து அந்த கன்சர்ன் போலீஸ் ஆஃபீஸர் வந்து பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனால் இது ஷெல் என்றதை மென்ஷன் பண்ணல, மெயின் தான் மென்ஷன் பண்றாங்க. அதனால அது மெயின்ன்றதுனால அதை கட்டாயம் வந்து பின்பற்ற வேண்டும் இல்லை என்பதுதான் இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது ஒரு மெயின் டிஃபென்ஸாக வந்து இது வந்து நம்ம வந்து கோர்ட்டில் வந்து எடுத்து பேசக்கூடாது. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த மாதிரி வந்து 3 வருடங்கள்ல இருந்து 7 வருடங்களுக்குண்டான ஒரு குற்றம் தொடர்பான ஒரு புகார்கள் வரும்போது அதன் மீது வந்து ப்ரிலிமினரி என்கொயரி, முதற்கட்ட விசாரணை பார்த்தீங்கன்னா 14 நாட்களுக்குள் வந்து செய்ய வேண்டும். அப்படி செய்து அதன் மீது பிரைமா ஃபேஷி இருக்குது, வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இருக்குது என்றால் உடனடியாக முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி ப்ரிலிமினரி என்கொயரி பண்றாங்கன்னா சிஎஸ்ஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ப்ரிலிமினரி என்கொயரி வந்து செய்யலாம். செய்து 14 நாட்களுக்குள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் மீது உரிய நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும் என்று தான் இந்த பிரிவு. இதையே பார்த்தீங்கன்னா லலிதா குமாரி கேஸ்ல வந்து சொல்லியிருப்பாங்க, 1 வீக் ஆஃப் டைமுக்குள்ள வந்து அந்த ப்ரிலிமினரி என்கொயரி வந்து கண்டக்ட் பண்ணணும். இதே வந்து மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ், கமர்ஷியல் டிஸ்பியூட், அப்புறம் வந்து இந்த மாதிரியான மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் அந்த மாதிரியான புகார்களுக்கு வந்து ப்ரிலிமினரி என்கொயரி வந்து ஆரம்பித்து விட்டு அதில் வந்து பிரைமா ஃபேசி மேட் அவுட் ஆச்சுன்னா FIR register பண்ண சொல்லுவாங்க. சேம் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ரைட்டாகவே வந்து செக்ஷனில் வந்து சொல்லிட்டாங்க. ப்ரிலிமினரி என்கொயரி வந்து செஞ்சீங்கன்னா அதை வந்து 14 நாட்களுக்குள் வந்து செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பிரிவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த பிரைமா ஃபேசி இருந்தாலும் அந்த மாதிரியான புகார்களுக்கு உடனடியாக வந்து FIR register பண்ணிட்டு அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமானது, அதாவது நம்ம இந்த மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்து அதன் மீது வந்து நடவடிக்கை எடுக்காத போது நம்ம என்ன செய்யணும் என்பதை பற்றி பழைய சிஆர்பிஎஸ்ல 154(3) பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா வந்து முறையீடு வந்து செய்வோம். இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட BNSSல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சட்டத்தில் 173வது பிரிவில் கிளாஸ் 4ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த புகாரை வந்து வாங்க மறுத்தாலோ அதன் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாவட்ட எஸ்பிக்கு வந்து அந்த முறையீடு வந்து கொடுக்க வேண்டும். அதுவும் பதிவு தபால் மூலியமாக அந்த முறையீடு வந்து கொடுக்க வேண்டும். அதே பிரிவில் கண்டினியூஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி வந்து மாவட்ட எஸ்பியும் வந்து நடவடிக்கை எடுக்காத போது மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே வந்து சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம ஏற்கனவே முன்னதாக கொடுக்கப்பட்ட சிஆர்பிஎஸ்ல பார்த்தீங்கன்னா 154(3) மாவட்ட எஸ்பிக்கு தான் வந்து அனுப்ப சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறம் வந்து பரிகாரம் வந்து நம்ம அந்த 156வது பிரிவில் செக்ஷன் வந்து கிளாஸ் வந்து 3ல வந்து பார்த்துருப்போம். 156(3) வந்து நம்ம மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒரு முறையீடு செய்வது உண்டு. நமது புகார் மீது போலீசார் வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அந்த போலீசாருக்கு உத்தரவிடணும் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நம்ம 156ல கிளாஸ் 3ல வந்து ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்வது உண்டு. இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் இதிலே வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாங்க. அதாவது 173வது பிரிவில் கிளாஸ் 4ல வந்து மாவட்ட எஸ்பிக்கு வந்து முறையீடு செய்யணும்னு சொல்றாங்க. அப்படி மாவட்ட எஸ்பி வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே வந்து தீர்வு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து சொல்லிவிட்டார்கள். அப்ப நம்ம புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டத்துல இந்த BNSSல பார்த்தீங்கன்னா எந்த பிரிவின் கீழ் வந்து FIR வந்து டைரக்ஷன் வந்து வாங்குறது அப்படின்னு பார்க்கும்போது 173 கிளாஸ் வந்து 4ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த FIR direction வந்து வாங்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரிவு வந்து 175. இந்த 175வது பிரிவுல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து செக்ஷன் வந்து 210ல வந்து நடவடிக்கை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்பனா இப்ப நம்ம பழைய சிஆர்பிஎஸ்ல வந்து 156(3) வந்து தாக்கல் செய்யப்படும் மனுவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 190ல் காக்னிசன்ஸ் எடுத்தாங்கன்னா அவங்க வந்து 202ல் அந்த செக்ஷனில் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மேஜிஸ்ட்ரேட்டே வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு ஏற்று சாட்சிகளை விசாரணை செய்வார். அது வந்து பார்த்தீங்கன்னா 200வது பிரிவில் வந்து நம்ம தனிநபர் புகார் வந்து தாக்கல் செய்வதை எப்படி மேஜிஸ்ட்ரேட் வந்து ட்ரீட் பண்ணி விசாரணை செய்வாதோ அந்த மாதிரி என்கொயரியில் வந்து அது போயிடும். அதே போல் ப்ரொசீஜரில் இப்போ நம்ம 173ல் கிளாஸ் 4ல் வந்து ஒரு FIR பெட்டிஷன் வந்து தாக்கல் செய்யும்போது அதை வந்து பிரிவு 210ல் வந்து அவர் வந்து ட்ரீட் பண்ணி அதே போல் என்கொயரியை வந்து கண்டக்ட் பண்ணலாம், சாட்சிகளை விசாரணை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இப்போ ஒரு அதே 175வது பிரிவில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பப்ளிக் சர்வெண்ட் மீது வந்து ஒரு புகார்கள் வந்து வரும்போது இந்த மாதிரியான 173(4ல் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் மேல வந்து நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய சுப்பீரியர் அத்தாரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, அந்த பப்ளிக் சர்வெண்ட் சுப்பீரியர் அத்தாரிட்டி கிட்ட வந்து அந்த இன்சிடென்ட் தொடர்பாக ஃபேக்ட் எல்லாமே வந்து நம்ம சொல்லிட்டு அது சம்பந்தமான ஒரு ரிப்போர்ட்டை வந்து அந்த சுப்பீரியர் ஆஃபீஸர் வந்து அனுப்பணும் அப்படின்றது இதில் சொல்லியிருக்காங்க. அதனை வந்து நம்ம வந்து இப்போ ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து வாங்கணும். அதாவது 197 ஆஃப் சிஆர்பிஎஸ்ல வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் மேலே வந்து நம்ம வழக்கு தாக்கல் செய்கிறோம்னா ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து வாங்குறோம். அந்த ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து எந்தெந்த வழக்குகள் வந்து தேவையில்லை என்பதை பற்றி நம்ம ஒரு தனி பதிவாக வந்து இதே சேனலில் வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து புதிதாக இயற்றப்பட்ட அந்த சட்டத்தில் ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து வாங்கணுன்றது சொல்லியிருக்காங்க. பட் இதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய சுப்பீரியர் அத்தாரிட்டி வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பதிவில் வந்து ஒரு காவல் நிலையத்தில் நம்ம வந்து ஒரு புகார் கொடுக்கும்போது அதனை வாங்க மறுத்தாலோ அதன் மீது வந்து உரிய நடவடிக்கை வந்து மேற்கொள்ளவில்லை என்றால் காவல் நிலையத்தில் வந்து நாம் வந்து மீண்டும் மீண்டும் வந்து செல்லாமல் அதன் மேலதிகாரி மாவட்ட எஸ்பிக்கு வந்து பதிவு தபால் மூலியமாக வந்து நம்ம புகார் கொடுத்து முறையீடு சொல்லப்பட்ட பிறகு நேரடியாக வந்து குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு நமது புகார் மீது நடவடிக்கை எடுக்க அந்த உத்தரவை வந்து போலீசாருக்கு பிறப்பிக்க வேண்டும் என்று இந்த புதிதாக இயற்றப்பட்ட BNSS சட்டத்தில் பிரிவு 173 கிளாஸ் 4ல் வந்து தாக்கல் செய்யலாம். இதுவே வந்து பழையதாக இருக்கப்பட்ட அந்த கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் CrPC வந்து 156 கிளாஸ் 3ல வந்து ஃபைல் செஞ்சுட்டு வந்தோம். புதுசாக வந்து 173 கிளாஸ் 4ல் வந்து தாக்கல் செய்யலாம் என்பதை தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் தொடர்பான ஒரு புகார் வரும்போது இதில் சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்றால், காவல் நிலையத்தில் காக்னிசபிள் அஃபென்ஸ் தொடர்பான ஒரு புகாரை கொடுக்கும்போது அதன் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை என்றால் அந்த சம்பந்தப்பட்ட போலீசார் மீதே ஒரு தனி வழக்கு வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து நம்ம கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இதையும் வந்து இந்த சட்டத்தில் வந்து நாம் வந்து சொல்லி உள்ளார்கள். இதனை ஒரு தனி பதிவாக வந்து நாம் வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு உமன்ஸ் ரிலேட்டடான ஒரு புகார் வந்தாலோ இல்லை வந்து ஒரு காங்கிசபிள் அஃபென்ஸ் தொடர்பான ஒரு புகார் வரும்போது அதன் மீது வந்து வழக்கு பதிவு செய்யாமல் சட்டத்தை பின்பற்றாமல் இருக்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட போலீசார் மீது ஒரு கிரிமினல் வழக்கு வந்து தனியாக வந்து தாக்கல் செய்வதற்கு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து உரிமை உள்ளது. இதை வந்து நம்ம தனி பதிவாக வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.